கடகராசி நண்பர்களுக்கு விடாத உழைப்பு மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். வேலை வாய்ப்பு கூடி வரும். ஆரோக்கியத்தில் அக்கறை என்பது தேவை. பணவரவுகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். கடனுக்காக கடன் வாங்குறதை தவிர்த்துக்கிறது நல்லது. மருத்துவர் சொன்ன எல்லா விஷயத்தையும் கடைபிடிப்பது ரொம்பவுமே நல்ல பலன்களை கொடுக்கும். டென்டிஸ்டாக இருந்துட்டு இருக்கோம், ஆர்த்தோபெடிக்னாக இருந்துட்டு இருக்கோங்க. அதே சமயத்தில் மருத்துவத்துக்காக நீட் எக்ஸாமினேஷனுக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். அரசாங்க உத்தியோகத்துக்காக படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் தரக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உண்டு. ஒரு சில விஷயங்களை மனசில் போட்டு குழப்பிக்கவே கூடாது, மற்றவங்களையும் குழப்பவும் கூடாது. இந்த ரெண்டு விஷயத்தில் கவனம் என்பது தேவை. பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய அற்புதமான நாள். பூர்வீக சொத்து சம்பந்தமாக யாராவது கடன் வாங்கி வச்சு அந்த ப்ராப்ளம் ஒன்று விட்டா ஒன்று சிக்கல், ஒன்று விட்டா ஒன்று சிக்கல், ஒன்று விட்டா ஒன்று சிக்கல் சொல்லுவாங்களே, இடியாப்ப சிக்கல் மாதிரி இருக்குது சார், இது எப்படி சார் ரெக்டிஃபை பண்ணுவேன்? இன்றைய தினத்தில் அதை ஆரம்பித்து பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்டிஃபை ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் தேடி வரும். படித்தவங்களுக்கு பேர் புகழ் அந்தஸ்து, அதே சமயத்து கற்றோருக்கு சென்ற இடம் சிறப்பாக இருக்கும். இன்றைய தினத்தில் உங்களுக்கு ஒரு விஷயத்தை ஜெயிக்கணும்னா கண்டிப்பாக ஜெயிக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் தடங்களாய் அதுக்கப்புறம் ஜெயிப்பீங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் சிவ வழிபாடும் மகத்துவமான வழிபாடு.